நம்ம வந்து சாதாரணமாக பிறப்பித்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று செயலை இறைவன் செய்வதாக நமக்கு எல்லா புராணங்கள்லாம் சொல்லுகிறது. பிறப்பிப்பதும் அவன்தான், காப்பதும் அவன்தான், அழித்தலும் அவன்தான். ஆனால் அந்த இறைவன், அதுக்காக மூன்று இறைவனையும் நம்ம பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிறப்பிப்பது பிரம்மா, காப்பது விஷ்ணு, அழிப்பது சிவன். அழிப்பது என்றால் தீயவைகளை அழிப்பது. அதுக்காக அவரை பார்த்து பயந்துடக்கூடாது இல்லையா? அழிக்க அழிக்கக்கூடியவர் அவரே ஏன்பா நம்ம இது பண்ணிக்கணும்? அவர் ரொம்ப அவரை நம்ம வழிபட்டால் சரி வா நான் அழிச்சிட்டு அவர் அழிச்சுட்டாருன்னா என்ன பண்ணுறது? நம்ம வேற கருணை வைத்து அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அப்படி இல்லை, தீயவைகளை அழிக்கக்கூடியவர். இதை பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற திருமூர்த்திகள் என்று நமக்கு சொல்லுகிறது. ஆனால் உண்மையிலே பாருங்க, இந்த திருமூர்த்திகள் நேராக வந்து அந்த வேலையை செய்கிறது கிடையாது. அந்த வேலையை இறைவன் இந்த வேலையை செய்வதற்காக இந்த பஞ்சபூதங்களை ஏற்படுத்தி உலகில் வச்சிருக்கார். பஞ்சபூதங்கள் தான் அந்த வேலையை செய்கிறது. இப்போ நான் உங்களுக்கு உதாரணம் சொன்ன, நம்ம எதனால் வாழறோம்ட்டு, எப்படி பிறக்கிறோம்னு நான் பார்த்தோம். பஞ்சபூதங்கள்லேருந்து பிறந்து பஞ்சபூதங்களால் வாழ்ந்து பஞ்சபூதங்களையே போய் அடைந்து விடுகிறோம் உடல். அப்போ இறைவன் நேராக வந்து இந்த செயல்களை செய்வதில்லை. இந்த செயல்களை செய்வதற்காக அந்த அஞ்சு சக்திகளை படைத்து இங்கு விட்டிருக்கார். இந்த ஐந்து சக்திகளுக்கும் யார் அதிபதி, யாரிடமிருந்து இந்த அந்த அந்த சக்திகள் வருகிறது? இந்த விஷ்ணு, பிரம்மா என்றெல்லாம் நம்ம சொல்லுகிறோமே, சிவன் என்றெல்லாம் சொல்லுகிறோம், இந்த சக்தி, இந்த பஞ்சபூதங்கள் சக்தி தான் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. வேற எந்த சக்தியும் இருக்கிறதா நமக்கு தெரியல. நமக்கு ப்ராக்டிக்கலாக நமக்கு தெரியல, இருக்கு, இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக நமக்கு தெரியல.